திண்டுக்கல் மாவட்டம் வேடாசந்தர் வட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோரில் வந்து மூணு கிலோமீட்டரில் அலாவரி டேம் பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் ஒரு லேண்ட் வந்து மூன்றரை ஏக்கர் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க இது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கொயரான லேண்டுங்க மூணு பக்கம் ஃபென்சிங் இருக்குது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தென்னமரம் வந்து பவுண்டரியாக இருக்குதுங்க நம்ம ஒரு பக்கம் ஃபென்சிங் போட்டால் போதுங்க மூன்றரை ஏக்கருக்கு அவங்க கோட் பண்ணுற விலை பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா கோட் பண்ணுறாங்க ஒரு இருபத்தி நாலு ரூபா அப்படின்னு அந்த ரேஞ்சில்னா வந்து லேண்டு முடியுதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க உட்காந்து பேசுனா அனுசரித்து வாங்கிக்கலாங்க இந்த லேண்டு பிடிக்கிற பட்சத்தில் நம்ம ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பராக வந்து காண்டக்ட் பண்ணுங்கள் இன்னும் ஒரு நல்ல ரேட்டுக்கு வந்து பண்ணி கொடுக்கலாங்க இது பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் ரிசோர்ஸ் உள்ள ஏரியாங்க இந்த பைபாஸில் வந்து இந்த மூணு கிலோமீட்டருமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ரோடு வசதியோடு இருக்குங்க இருபத்தஞ்சு அடி ரோடோடு இருக்குதுங்க ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல லேண்டுங்க இந்த மாதிரி லோ காஸ்ட் அக்ரிகல்ச்சர் லேண்டு வந்து உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள் இந்த லேண்டு பிடிக்கிற பட்சத்துலேயும் நம்மளை கான்டக்ட் பண்ணுங்கள் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை வந்து நம்ம பண்ணி கொடுக்கலாங்க எந்த ஒரு வாட்டர் சர்வீஸோ இல்லை எதுவுமே இல்லைங்க ப்யனான லேண்டு தாங்க empty லேண்ட் தென்னை மரம் தான் பவுண்ட்ரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நன்றி வணக்கம்